என்ன மாணவர்களை நான் அவமானப்படுத்தினா அப்படின்னு சொல்லிட்டு வேல்முருகன் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாரு. கேட்கும் போதே ஷாக்கு. இதுல சின்ன வயசுல நம்ம எல்லாரும் இப்ப ஈவன் நம்மளுடைய பசங்கெல்லாம் கூட பாத்துட்டு இருப்பாங்க டோரா புஜ்ஜி, அதுல பாத்திருக்கீங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குள்ளநரி ஒண்ணு வரும். குள்ளநரி திருடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கத்தும் போது என்ன நான் திருடுவேனா அப்படின்னு சொல்லி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு போவோம்ல, சேம் லைக் அதே மாதிரிதான் வேல்முருகன் ஐயா அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை கேட்கும் போது எனக்கும் சிமிலாரிட்டியா ஒரு தோணுச்சு இந்த விஷயம். சோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மாதிரி நான் ஒன்னும் சொல்லலைங்க, பெற்றோர்களை தான் நான் குறி வச்சு சொன்னேன் அப்படிங்கிறாரு. அப்போ பெற்றோர்களை நீங்க சொன்னா சரியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது வேற மாதிரி போகுது இந்த கதை. சரி ஓகே, ஃப்ரம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயில்டா டெப்தா எக்ஸ்பிளைன் பண்றேன். சரி ஓகே, தமிழகத்தின் வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான வேல்முருகன் அவர்கள் ரீசெண்ட் டேஸ்க்கு முன்னாடி ஒரு பதிவை விஜய் அவர்கள் மேல வைக்கிறாரு. ஸோ விஜய் வந்துட்டு பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 3 வருஷ காலமா கல்வி விருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழா வந்து வேற லெவல்ல கொண்டாடிட்டு இருக்காரு. மொத்தமா தமிழகத்துல ஒரு 234 தொகுதிகள்லயும் யார் அதிக மதிப்பெண்கள் வாங்கியிருக்காங்களோ அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு ஒரு பிளேசஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபங்க்ஷன்ஸா கண்டக்ட் பண்றாரு. அவங்களுக்கு 2 கிராம் நகை கொடுக்கறது, வைர மோதிரங்கள் கொடுக்கறது, அவங்களுக்கான கிஃப்ட்ஸ் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு அவரால் முடிஞ்ச அளவிற்கான ஒரு வேலைப்பாடுகளை அவர் செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நான் பேசுறதே வேறங்க, மடைமாற்றம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாருல்ல, அந்த வார்த்தைகள் என்ன, அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத பத்தி பேசுவோமா? சோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, 2 கிராம் தங்கத்துக்காக கூத்தாடிய கட்டுப்பிடிச்சு முத்தம் கொடுக்க வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்றாரு. அண்ட் இது வந்து ஈனப்பிறவிகளா, இதெல்லாம் நம்மளுடைய கலாச்சாரமா அப்படிங்கிற ஒரு அடுத்த கேள்வியும் கேட்கிறாரு. ஸோ ஒரு பெற்றோர்களை பார்த்துதான் அவர் மோஸ்ட் ஆஃப் ஆல் அவர் கேட்கிறாரு. ஸோ அவர் இல்லைன்னு அவர் பேசினாலும், சாரே உங்களுடைய ரெக்கார்ட் மொத்தமும் எல்லா மீடியாஸ்லயும் இருக்கு சாரே. ஸோ அவர்ல அது லைக் அவர் பேசியிருக்காரு, ஒரு பெண் வந்து இன்னொரு வீட்டுக்கு மாற்றான் மனைவி ஆக போற ஒரு பொண்ணு போயிட்டு ஒரு சினிமா கூத்தாடிய போய் அப்படி பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப வன்மைக்குரிய ஒரு விஷயமா, அதுவும் திமுகவில ஒரு கூட்டணி கட்சிகளா இருக்கிறவங்க ஏன் அடுத்தடுத்த மாதிரி இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் ஐயாவுக்கே கொஞ்சம் கோபம் வரக்கூடிய அளவிற்கான ஒரு விஷயங்களை தான் தொடர்ந்து பல கட்சிகள் பண்ணிட்டு இருக்கு இல்லையா? சோ அவரால் முடிஞ்ச விஷயங்களை அவர் பண்றாரு. கிட்டத்தட்ட சொல்லணும்னா 2023வது வருடத்துல இருந்து இது 3வது வருடமா அவர் பண்றாரு. ஓகேவா, 3 ஆண்டு காலமா இவர் வந்துட்டு இந்த மாதிரி விருது வழங்குற விழாக்கள் கொண்டாடப்பட்டு இருக்கு, செஞ்சுட்டு இருக்காரு. பட் 2 வருட காலத்துல இல்லாத இந்த ஒரு மாற்றமும் இந்த ஒரு கோபமும் எதற்காக வேல்முருகன் ஐயா அவர்களுக்கு இப்போ இந்த வருடம் வந்துச்சு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாச்சு. சோ அதுக்கு ஒரு மக்கள் ரியாக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது திமுகவுக்கு கொஞ்சம் ஹாட் சீட்டா கொடுக்கறது மாதிரி இப்ப தவெக உள்ள வந்திருக்குல்ல. முன்னாடி ஏதோ வந்து விஜய் ஆக்டரு, அவர் என்ன கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, இப்ப இவங்களுக்கு காம்படேட்டரா வந்த காரணம் தான் இது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ விமர்சையா எல்லாரும் வைரலாக்கி எல்லாரும் பயங்கரமா திட்டவும் ஆரம்பிச்சுட்டாங்க, என்னங்க நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு. அண்ட் ரீசெண்டா மகாபலிபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹோட்டல்ல 38 தொகுதிகளுக்கான எல்லா மாணவர்களையும் கூப்பிட்டு அவங்களுக்கான ஒரு விருதுகள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுல நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம், நிறைய மாணவர்கள், நிறைய மாணவிகள் அவங்க வந்து என்னோட தாய் மாமாவோட உறவாகும், அவர் எங்க அண்ணன் மாதிரி, அவர் எங்க அப்பா மாதிரி, அவரெல்லாம் நீங்க இப்படி பேசுறீங்க, சில பேர் பேசுறது ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது மேடையில பேர் என்ன இவர்தான் அப்படின்னு சொல்லி குறிப்பிடாம அவங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. சோ நீங்களாம் அப்படி பேசக்கூடாது, அது ரொம்ப தப்பான விஷயங்கள் அப்படின்னு குட்டி குட்டி பசங்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. சோ இது எப்படி யானம் அவருக்கு வந்து அந்த நியூஸ் போயிருக்கும் இல்லையா? சோ போது அவரும் வந்து பாக்குறாரு, பேசலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ சரி ஓகே சார், நீங்க பேசுங்க சார் இந்த கொஸ்டின் பத்தி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்ற ஒரு விஷயம், கலாச்சாரத்தை வந்து நான் அவமானப்படுத்திட்டேன், பெண்களை அவமானப்படுத்திட்டேன், பெண் பிள்ளைகளை பெற்றோர்களை அவமானப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வேல்முருகன் எல்லாரும் தப்பா பேசுறீங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பெற்றோர் அப்படின்னு சொன்னா அந்த பெற்றோர் என்ற பெயர்ல எல்லாரும் வந்து டிக்டாக்ல விபச்சாரம் செய்கிறார்கள், அந்த பெற்றோர்களை மட்டும்தான் நான் குறிப்பிட்டு சொன்னேன் அப்படிங்கிறாரு. தமிழ்நாட்டுல படிச்ச எந்த பசங்களையுமோ எந்த பெற்றோர்களையும் நான் சொல்லவில்லை அப்படிங்கிறதையும் அவரு பாயிண்டா பேசுறாரு. பட் ஆதாரம் இருக்கு இல்லையா? அவர் பேசுற விஷயத்துக்கும் இதுக்கும் ஏதாவது ஒரு சிமிலாரிட்டிஸ் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. கரெக்ட் தானே? ஸோ அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன, நடந்த ஒரு விஷயம் என்ன, கரெக்டா வந்து ஒரு இவ்வளோன்னு 2 கிராம் தங்கங்கிறாரு, சினிமாங்கிறாரு, இன்னும் மீதம் இருக்கிற வார்த்தைகள் எல்லாம் எங்க போய் பேச? ஸோ இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லிட்டு டிக்டாக் உள்ள போனா அது எப்படி? சரி ஓகே, நடந்தது நடந்து போச்சு, இதுதான் நடந்திருக்கு. சரி அடுத்து வந்து என்ன சொல்றாரு, நான் பேசியது ஒன்று வேற ஒன்று வந்து பேசும் பொருளா மாற வச்சுட்டாங்க, மடை மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பேசின விஷயம் ஒண்ணுங்க, வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு. அது எப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் ஒரு குட்டி குழந்தைகிட்ட காமிச்சாலும் என்ன நடந்திருக்கும் அதை தான் அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. எல்லாரும் அவ்வளோ ஒண்ணுமே தெரியாம இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடையும் இதை பாக்குற மக்கள் விமர்சனமா கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஸ் யூஷுவல் நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த வீடியோ பத்தி? வேல்முருகன் அவர்கள் திரும்பவும் அவர் கொடுத்துருக்கிற இந்த ரிப்ளை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்து வரவேற்கத்தக்கது. நிகழ்கால நிகழ்வுகள் ஒண்ணு உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.